அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றியும், திருச்செந்தூரில் கொடுக்கக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை எப்படி சாப்பிட வேண்டும், அந்த இலை விபூதி பிரசாதத்தின் பயன் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியா பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டிருக்காரு. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பியிருக்காரு. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறந்து யுத்தத்திற்கு அரைக்கோவல் விடுத்திருக்கார். இந்த நிலையில முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வியாழ பகவான் வேண்டுகோள்களை ஏற்று இவ்விடத்துல தங்கி முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காரு. சூரபத்மனை வெற்றி கொண்ட குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக இருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த தளத்தில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலத்தையும் கொண்டிருக்கு. மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இம்மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்ற பின்பு நினைவாக இருக்கும் இவ்வாலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்கக்கடல்ல திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்ற பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் இந்த கோவில் அழைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம்.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து சிறந்து விளங்கப்படுவதாக அனைவராலும் கூறப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவில் ஒன்பது அடுக்குகளையும் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தையும் அழகாக கொண்டுள்ள இந்த திருக்கோவிலின் கோபுரமானது பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் நாகரிக பண்பாட்டில் சிறந்து விளங்கிய நகரம் என்று அழைக்கப்படுவது திருச்செந்தூர். திருச்செந்தூரை அலைவாய், திருச்சீர் அலைவாய், வெற்றி நகர் என பல பெயர்களில் அழைக்கப்படும் சிறப்புமிக்க கோவிலாக இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் மன்னார் வளைகுடாவின் கடற்கரை பகுதியில் அமைந்திருப்பதால் அலைவாய் என்றும், திரு என்னும் அடைமொழி பெற்றிருப்பதால் திருச்சீர் அலைவாய் என்றும் பாடல்களில் சிறப்பாக புகழப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூரில் ஓம் வடிவில் தோன்றியுள்ள இந்த முருகன் காட்சி தரதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்குவதால் திருச்செந்தூரை வீரவாகுப்பட்டினம் எனும் அலைவாய் என்றும் அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. கோவிலின் வீரவாகு தேவருக்கு பூஜைகள் நடந்து முடிந்த பின்னர் முருகனுக்கு பூஜைகள் நடத்தப்படும். திருச்செந்தூர் கோவில் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாட்களில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். கோவிலில் அமைந்துள்ள சண்முக விலாச மண்டபம் நூற்றி இருபது அடியை கொண்டுள்ள உயரமும் அறுபது அடி அகலத்தையும் நூற்றி இருபத்தி நான்கு தூண்களையும் கொண்டிருக்கு இந்த மண்டபம். திருச்செந்தூர் முருகன் கோவில் உச்சிக்கால பூஜைகள் நடந்து முடிந்ததும் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடைகளை கொண்டிருக்கு. இந்த ஆலயமணி கோவிலின் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் எதிரில் இரண்டு மயில்களும் ஒரு நந்தி பகவான் சிலையும் இருக்கிறதாக சொல்லப்படுது. இரண்டு மயில்களில் முதல் மயிலானது இந்திரனுக்கும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களின் வாகனமான நந்தியம்பெருமான் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் இரண்டு கடவுள்கள் அருள்பாலித்து வராங்க. முழு முதல் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்பிரமணிய சுவாமி என இரண்டு கடவுள்கள் அருள் தந்து கொண்டிருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசை நோக்கியும் அருள் தரதா சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கும் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்து பின்னர் தினமும் வெண்ணிற ஆடை மற்றும் சாற்றுறாங்க. சண்முகருக்கு தினமும் பச்சை நிற கொண்ட ஆடைகளை அணிவித்து வரதாகவும் சொல்லப்படுது. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து தரிசிக்கலாம். திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடகர், அலைவாய் பெருமாள் போன்ற நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. இதில் குமரவிடங்கர் என்பவருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகன் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தாமரை மலர வைத்து சிவபூஜை செய்து வந்திருக்காரு. இன்றுமே முருகனின் வலது கையில தாமரை மலர் வீற்றிருக்கும். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் தினமும் ஒரு பாத்திரத்துல பால் உணவு எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமர்ந்திருக்கக்கூடிய கடற்கரையில வந்து இந்த பால் அன்னத்தினை கரைத்து விடுவாங்க. இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என பெயர் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சம் பொரி, தோசை, தேன்குழல், அதிரசம், அப்பம் போன்றவை முருகனுக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இருக்கு. இதனை வைத்து தினமும் முருகனுக்கு பூஜைகள் செய்து வராங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் முருகனுக்கு பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜைகள் செய்து வரதாக சொல்லப்படுது. கோவிலின் தங்க தேரில் அருங்கோண வடிவில் முருகன் சிலை வைக்கப்பட்டு இருக்கும். திருச்செந்தூரானது ஆதி காலத்தில் பல மணற்குன்றுகள் உடையதாக அமைஞ்சிருக்கு. இந்த மணற்குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டது. கோவிலின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மணற்குன்றுகள் மதிலாக தோற்றமளிக்கிறதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தினை கொண்ட நாளி கிணற்றுல பக்தர்கள் அனைவரும் நீராடிய பின்னர் அங்குள்ள கடற்கரையில நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பன்னிரு சித்தர்களின் எட்டு சித்தர்களின் சமாதியானது திருச்செந்தூர் கோவிலில் அமைந்திருப்பது மிகப்பெரிய சிறப்பு பெற்ற ஒன்றாக சொல்லப்படுது. முருகனுடன் போரிட்ட படை வீரர்களை ஐயனார் என்று அழைத்து வராங்க. இவர்கள் மாமரமாக மாறி நின்று சூரபத்மன வேலால் சிதைத்த இடம் என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் இலை விபூதி பிரசாதம் மிக விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். பன்னீர் இலையில வைத்து விபூதியை வைத்து வழங்குவது போல வேறு எந்த கோவில்களும் இப்படி வழங்குவது இல்லை. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பக்தர்களின் தீராத நோய்களை தீர்க்கும் அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். சூரசம்காரம் முடிந்த பின்னர் கடற்கரையில நின்றுக்காரு முருகப்பெருமான். அவனது பெருமையை துதித்து வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்துல தோன்றிருக்கு. எனவே இவற்றிற்கு பன்னீர் இலைகளில் வேத மந்திர சக்தி இருக்கிறதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கோவிலாக தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கு. முருகனுக்கு எப்படி பனிரெண்டு கைகள் இருப்பது போல பன்னீர் இலையில பனிரெண்டு நரம்புகள் இருக்கு. இந்த பனிரெண்டு நரம்புகள் முருகனின் பனிரெண்டு கைகள் போல சொல்லப்படுது. இதில் வைத்து தரக்கூடிய இந்த இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடும் பக்தர்கள் பனிரெண்டு நரம்புகள் பனிரெண்டு முருகனின் கைகளை நினைவூட்டுகிறதாகவும் சொல்லப்படுது. அவர்களின் தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் ஒரு மரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். ஆதிசங்கரர் இந்த இலை விபூதியை உண்டு காச நோயை நீக்கி கொண்டதாகவும் அதனால் அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடியதாகவும் சொல்லப்படுது.
திருச்செந்தூர் செல்பவர்கள் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பெற்று செல்வது வழக்கமாக கொண்டிருக்காங்க. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியில் விபூதி சந்தன பிரசாதத்தை பக்தர்களுக்கு தரும்போது பன்னீர் இலைகளில் தான் தருவாங்க. இந்த பன்னீர் இலை முருகப்பெருமானின் பன்னிரு கைகள் போன்று இருக்கும். பன்னீர் இலை என்ற பெயர் காலப்போக்கில் மருவி பன்னீர் இலை என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான பூஜித்த தேவர்கள் அனைவருமே இந்த பன்னீர் மரங்களாக இருப்பதாகவும், அதில் இருந்து வரக்கூடிய பிரசாதம் மக்களின் தீராத நோய்களை தீர்க்கும் அருமருந்து தனி மகத்துவம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வராங்க. வேறு எந்த கோவிலும் இல்லாத சிறப்பாக திருச்செந்தூர் கோவிலில் இந்த இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.